வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் விருச்சிகம் 2025 என்னென்ன பலன்களை அனுபவிக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 2024 எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2024 விருச்சிகத்தோட 4ஆம் வீட்டில் சனியும், 5ஆம் வீட்டில் ராகுவும், 7ஆம் வீட்டில் குருவும், 11ஆம் வீட்டில் கேதுவும் இருந்த அமைப்பு இருந்தது. ஏன்னா இந்த 3 கிரகங்கள் மேஜரான கிரகங்கள். ஸோ இந்த 2024ஆம் ஆண்டில் 4ல் இருக்கக்கூடிய சனி வீடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள், வாகனம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள், அசையா சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட முயற்சிகள்லாம் தடைகளை கொடுத்துருக்கோம். இப்போ நான் வீடு கட்டலாம்னு நினச்சேன், ஆனால் எனக்கு ஃபண்டு கரெக்டாக கிடைக்கல, லோன் அப்ரூவ் ஆகலை, வச்சிருந்த காசு வேறு ஒன்றுக்கு செலவாயிடுச்சு. இந்த மாதிரியான நெகட்டிவ் சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருந்த சனி கொடுத்தது. ஆனால் விருச்சிகத்தோட 7ஆம் வீட்டில் இருந்த குரு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நான் தாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன வலிமையை கொடுத்து குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை ஏதோ ஒரு வழியில் கொடுத்து உங்களை வாழ்க்கையை ரன் பண்ண வச்சுது. இந்த 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி வரையில் ஒரு மாதிரியாகவும், ஏப்ரல் 1க்கு அப்புறம் ஒரு மாதிரியாகவும் பலன் தரப்போகுது. காரணம் என்ன அப்படின்னா, ஏப்ரல் 1ஆம் தேதி சனி பயிற்சி இருக்குது. மே மிட்டில், மே பாதிக்கு மேலே குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி இருக்குது. எனவே ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு அப்புறம் லைஃபு சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரி, விருச்சிகம் என்னென்ன அனுபவிக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ராகு விருச்சிகத்தோட 4ஆம் வீட்லேயும், 10ஆம் வீட்டில் கேதுவும், விருச்சிகத்தோட 5ஆம் வீட்டில் சனியும், 8ஆம் வீட்டில் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஸோ இந்த அமைப்புனால் விருச்சிகத்தோட 2 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு 8ஆம் வீட்டில் போய் முழுசாக மறையக்கூடிய காரணத்தினால, அவர் 8ல் மறைஞ்சாலுமே கூட 2ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய காரணத்தினால குடும்பத்தோட பொருளாதாரம் அப்படிங்கிறது உயரும். ஆனால் சேமிப்பை அதிகப்படுத்த முடியாது. பணம் வரும், ஆனால் அது எந்த வழியில் போகுதுன்னே உங்களுக்கு தெரியாது. 5ல் இருக்கக்கூடிய சனி பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும். ஆனால் பிரச்சனை பெருசாகி முடிவுக்கு வரும். 5ல் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு ஆண் வாரிசு எதிர்பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசை உருவாக்கி தரும். அல்லது குழந்தைக்காக இயங்கிட்டு இருக்கீங்கன்னா குழந்தைக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி தரும். நீங்கள் ஃபாரினில் போய் படிக்கணும்னா அதுக்கான அமைப்புகளை உருவாக்கி தரும். ஏன்னா 4, 10 அச்சில் இருக்கக்கூடிய ராகுகேது உங்களுக்கு வெளிநாடு யோகத்தை உருவாக்கி தரும். அடுத்தது, நான் வீடு கட்டலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வீடு கட்ட முடியும். ஆனால் கடன் வாங்கி தான் இந்த 2025 கட்ட முடியும். முழுமையாக உங்களால் கேஷ் போட்டு கட்ட முடியாது. நீங்கள் கேட்கலாம், சார் வீடு கட்டினாலே கொஞ்சமாவது கடன் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் ஒரு சிலர் ஃபுல் கேபிட்டல் வச்சுருந்துமே கூட அந்த பணம் வேறு ஏதோ ஒன்றுக்கு செலவாகி கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய அமைப்புக்கு தள்ளப்படுவாங்க. அடுத்தது, இந்த 8ல் இருக்கக்கூடிய குரு மறைந்த குரு நிறைந்த செல்வத்தை தருவார் அப்படிங்கிற அமைப்பின்படி உங்களுக்கு குடும்பத்தோட பொருளாதாரம் உயரும். ஆனால் சுப செலவுகள் நிறைய அதிகமாகும். ஏன்னா 8ல் குரு இருந்து 12ஆம் வீட்டை நேரடியாக பார்ப்பார், 2ஆம் வீட்டை பார்ப்பார், 4ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ சுப செலவுகள் பண்ணுறதுக்கான நேரம் இது. உங்களுக்கு எந்த அளவு கையில் பணம் வருதோ அதை நீங்கள் வந்து சொத்தாக அசட்டாக கன்வெர்ட் பண்ண வேண்டிய நேரம் இது. அதாவது நகையாவோ இடமாவோ அல்லது வீடாவோ சம்திங் அசட்டாக நீங்கள் அந்த பணத்தை கன்வெர்ட் பண்ண ஆரம்பிக்கணும், மாற்ற ஆரம்பிக்கணும். கையில் கேஷாக வச்சுருந்தீங்கன்னா அந்த பணம் உங்கள் கையை விட்டு நழுவி விடும்.
அதே நேரத்தில் வேலை ரீதியான ஒரு நல்ல மாற்றத்தை இந்த டைம் பீரியட் தரப்போகுது. இப்போது ஆல்ரெடி நான் ஃபாரினில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், வேறு கண்ட்ரி மாறலாமான்னு கேட்டால் மாறலாம். நான் ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். நான் வெளிநாட்டில் போய் படிக்கலான்னு இருக்கேன், கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். நீங்கள் சொந்த ஊரை விட்டு நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கணுமோ அது எல்லாமே நீங்கள் எடுங்க, அதில் சக்ஸஸ் தரும். ஏன்னா 4, 10 அச்சு அமைப்பில் ராகு கேதுக்கள் இருக்கனால சொந்த ஊரை விட்டு நீங்கள் போகும் பொழுது இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் 5ல் சனி. ஸோ 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அதுக்கு 4ல் பாபகிரகங்கள் இருக்கும் பொழுது சொந்த ஊரை விட்டு வெளியே போகும் பொழுது உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் கரியரில் செட்டில் ஆகாமல் இருக்கக்கூடிய நிறைய விருச்சிக அமைப்பினருக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2025 2025 கரியரில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தரும். புதுசாக ஒரு வேலை கிடச்சி வெளியே போகிறது, அல்லது ஒரு எதிர்பார்த்த பிஸ்னஸை பெருசாக வெளியூரில் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். நெகட்டிவ் சைடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அதில் தடைகளை கொடுத்து தான் வெற்றியை கொடுப்பான். ஏன்னா 5ல் இருக்கக்கூடிய சனி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சனி கண்டிப்பாக உங்களுக்கு தடைகளை கொடுத்து கொடுத்து தான் உயர்வுகளை தருவார். ஸோ தடைகளை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. தடைகளை படிக்கட்டுக்கெல்லாம் நினச்சி மேலே ஏற ஆரம்பிங்க. இந்த 2025 அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு 50-50 தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. 50-50 மீன்ஸ் 50% நல்லாயிருக்கும், 50% கொஞ்சம் எதிர்மறையான பலன்களும் இருக்கும். சரி, எதிர்மறையான பலன்கள்னால் என்ன? 5ல் சனி 8ல் குரு அப்படிங்கிறனால 5ஆம் அதிபதி 8ல் போய் இருக்கக்கூடிய காரணத்தினால பிள்ளைகளால் நிறைய செலவு உண்டு, குழந்தைகளால் நிறைய செலவு உண்டு, குழந்தைகளால் கொஞ்சம் மன வருத்தம் உண்டு. குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஹாஸ்பிட்டல் செலவோ அல்லது படிப்புக்காக செலவோ அல்லது படிப்புக்காக கடன் வாங்கக்கூடிய தன்மையோ சம்திங் குழந்தைகளால் நீங்கள் கொஞ்சம் மன வருத்தம் படுவீங்க. உங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கான ஒரு அமைப்பாக இருக்காது. அதே நேரத்தில் இந்த 8ல் இருக்கக்கூடிய குரு 12ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ உங்களோட தூக்கம், மன நிம்மதி இது எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்தது இந்த 10ல் இருக்கக்கூடிய கேது வேலையில் இருக்கவங்க எதிர்பார்த்த ட்ரான்ஸ்ஃபரு கண்டிப்பாக கிடைக்கும். என்னோடய இந்த ஊர் எனக்கு பிடிக்கல, நான் வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். அடுத்தது வெளியே ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு, IT sector, private செக்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த இடம் எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை, நான் வந்து சுவிட்ச் ஓவர் ஆகலான்னு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் கிடைக்கும். ஏன்னா 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ ரொம்ப வலிமையாக இருக்கனால, குருவோட தொடர்பில் இருக்கனால, 4, 10 அச்சு அமைப்பில் ராகு கேதுக்கள் இருக்கனால, 5ல் சனி இருக்கக்கூடிய அமைப்புனால நீங்கள் வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மூவ்மெண்ட் ஆக போகிறீங்க அப்படிங்கிறத உறுதியாக இந்த காலகட்டம் முடிவு பண்ணுது. நான் ஆல்ரெடி ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னா அந்த வீடு மாற்றுற மாதிரி இருக்கும். அந்த வீடு எனக்கு பிடிக்கல அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையாகி நீங்கள் அந்த வீட்டை மாற்றுவீங்க. அல்லது சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னா சொந்த வீட்டில் ஏதோ ஒரு ரெனோவேஷன் சொல்லுவாங்கள்ல, புதுப்பிக்கிறது ஏதாவது பண்ணுவீங்க. எனவே இந்த டைம் பீரியடில் நீங்கள் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த 2025 50-50 தான். ஸோ இந்த டைம் பீரியடை கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டைம் பீரியடில் பெரிய முயற்சிகள் பார்த்து கவனமாக எடுங்க. வெற்றி உண்டு, தடைகளுக்கு அப்புறம் தான் வெற்றி உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டனோட மீண்டும் சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.